சோளம், கம்பு, வரகு, கேழ்வரகு, குதிரவாளி, சாமை, திணை, இது மாதிரி எட்டு தானியங்கள் இருக்குது. நெல்லுக்கு தேவைப்படுறதுல பத்துல ஒரு பங்கு தண்ணி இருந்தா விளைஞ்சு போகுது. அந்த தெனை சாமையெல்லாம் எழுபத்தஞ்சு நாள்ல விளையுது, தொண்ணூறு நாள்ல கம்பு விளையுது, நூறு நாள்ல சோளம் விளையுது, வரகு விளையுது, கேழ்வரகு தொண்ணூறு நாள்ல விளையுது. இதே போல அற்புதமான தானியங்கள் உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. குவைத்துல ஒன்னே கால் மணி நேரம் பேசியிருக்கேன், எனக்கே ஆச்சரியம். அந்த உடம்பு சரிப்படாத நிலையில ஒன்னே கால் மணி நேரம் நின்றுகிட்டு பேசியிருந்திருக்கிறான். பேசி முடிச்சவர் பார்த்தா எல்லாருக்கும் கம்மங்கூழ் குடிக்க கொடுக்குறாங்க குவைத்துல. இப்ப எங்க போனாலும் கம்மங்கூழு கேப்பக்கூழு டாக்டரை சொல்றான். கல்லீரலையும் சிறுகுட இந்த சிறுநீரகத்தையும் வேலை செய்ய வைக்கிறது எது வேலை செய்ய வைக்கும்? வரகு வேலை செய்ய வைக்கும், குதிரவாளி வேலை செய்ய வைக்கும், திணை அந்த வேலைகளை செய்யும். ஆமையில தோசை செய்யறாங்க, திணையில பாயசம் செஞ்சு கொடுக்குறோம், குதிரவாளியில பொங்கல் செய்யறாங்க, வரகுல சோறாக்குறாங்க, சோளத்துல ரொட்டி செய்யறாங்க, அடை செய்யறாங்க. நம்ம பெண்கள் நினைச்சாங்கன்னா விதவிதமா அதுல செஞ்சிருவாங்க.